Yeah. Bye. Yeah. Yeah. thank <laughs> you Maybe. <laughs> இருக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை இங்கே இருக்கக்கூடிய பணம் பக்கனாக எழுந்து அருவாளிகள் கொண்டிருக்கக்கூடிய இடம் பக்கனாக தியாகராஜர் ஆதி புரீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய பெருமான் மிக அற்புதமான முறையிலே இந்த தளத்திலே நம்ம எல்லாம் அருள்வாழ்த்து வருகிறார் இந்த திருவத்தியூர் கோயிலுடைய சிறப்பு சுந்தர திருமணம் செய்து வைக்கப்பட்ட ஒரு அற்புதமான இமவான் மகள் பார்வதியை சிவபெருமான் மணக்கும் போது மனபுலம் அந்த பாரத்தின் காரணமாக

அகத்திய காட்டிய இடம்தான் திருவண்ணூரிலே கல்யாண சுந்தராய் காட்சி கொடுத்த ஒரு இடம் இருப்பதை நான் கண்டுமன்ற வேண்டிய ஒரு அற்புதமான கம்பர்கள் ராமாயணம் எழுதுவதற்கு முனைகிற அப்பொழுது இரவு நேரம் வந்துவிடுகிறது

நலமானது இன்றும் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது அந்த சரித்திரத்தை எல்லாம் நாம் கண்டு இழக்கும் வண்ணமாக அந்த தலத்திலே தோன்றி அவதாரம் செய்து பணியை செய்து

இந்த உபசரித்தி வரும்பொழுது சிவபெருமானுடைய திருமண கோலத்தை பல தளங்களிலே கேட்டு மகிழ்ந்திருக்கிற அப்படிப்பட்ட தளங்கள் வரிசையிலே

அகத்தியர் பெருமானுக்கு அருளி செய்கிற இறைவன் அது மட்டுமல்ல இந்த தளத்திலே தியாகராஜர் சன்னதியானது மிகவும் புகழ்பெற்று விளங்குகிறது இந்த சன்னதியிலேதான் தியாகராஜர் பெருமான் வீட்டிலிருந்து ஏழு சிவ ஆலயங்களிலே அங்கே தகுதி செய்து வழிபாடு செய்த நம்முடைய அற்புதமான ஒரு செய்து என்றும் தன்னை வழிபாடு செய்ய வேண்டும் என்பதற்காக மரம் பெற்ற ஒரு அற்புதமான அந்த அடிய தியாகராஜருடைய ஏழு சிவாலயங்களிலும் காரணமாக திரு ஒரியூரிலேயும் அந்த தியாகராஜரை வைத்து வழிபாடு செய்த ஒரு அற்புதத்தை நாம் தான்